கர்த்தருக்குள் பிரியமான என் அன்பு தேவஜனமே, உங்கள் யாவருக்கும் எனது அன்பார்ந்த வாழ்த்துதலை நான் சொல்லிக் கொள்கின்றேன். போகிற பாதை சரியில்லாத போது வேகமாக ஓடி என்ன பயன்? விடியலை தேடிய பாதை வெளிச்சத்தில் சேர்க்கிறது. மனம் மாற வழி தேடும் நெஞ்சத்திற்கு பாதைகளும் கிடைக்கிறது. ஞானம் வெளியில் நின்று கூப்பிடுகிறது. போகிற பாதை சரியாக வேண்டுமானால் வெளிச்சத்தை தேடிய பயணமே சரி. ஆம், நானே உலகத்திற்கு ஒளியாக இருக்கிறேன் என்றார். வாருங்கள், வெளிச்சத்தோடு பயணம் செய்வோம் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவோடு. உலகத்தின் பாவம் போக்க வந்த குற்றமில்லாத ஆட்டுக்குட்டியாகிய நம்மை மீட்கும் பொருட்டு தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்த கிருபாதார பலி. ஆம், சிலுவை என்கிற மரத்தில் ஆணிகள் அடிக்கப்பட்டவராக பிதாவின் சித்தம் நிறைவேற்ற தனக்கென விருப்பம் வெறுப்புகள் இல்லாமல் பாவமானார். சிலுவை மரத்தில் தொங்கியபடி பேசிய முதல் வார்த்தை கிறிஸ்து இயேசுவின் சிலுவையின் மேன்மைகளாக முதலாவது, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். லூக்கா இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு. அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தைக்கு முன்பதாக ஒரு அறிவிப்பை உங்களுக்கு கொடுக்க நான் விரும்புகிறேன். உபவாச நாட்கள் எட்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து தொடங்கி பதினாறு ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரை கர்த்தருக்கு சித்தமானால் உபவாச நாட்களாக அனுசரித்து ஜெப வேண்டுதல்கள் வைத்து ஜெபிக்க ஒரு மனதோடு தேவனிடத்தில் அமர்ந்து ஜெபம் செய்ய ஏவுதல் உள்ளவர்கள் எங்களோடு சேர்ந்து கொள்ளலாம். கிறிஸ்து இயேசுவால் நாம் பெற்ற இரக்கம், மன்னிப்பு, ரட்சிப்பு மண்ணில் உதித்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் கிடைக்க வேண்டியதாக இருக்கிறது. ஒன்று சேர்ந்து ஜெபிப்போம். நீங்களும் எங்களோடு சேர்ந்து கொள்ளலாம். தாழ்மையோடு ஜெபிக்க அழைக்கிறோம். பிதாவின் ஒரே பேரான குமாரன் சிலுவையில் ஆணிகளால் அடிக்கப்பட்டு தொங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய வார்த்தை, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. இது சிலுவையில் இயேசுவின் முதல் வார்த்தைதான். ஆனால் புதிதான கட்டளையை சிலுவை மரத்திலிருந்து அவர் ஆரம்பிக்கவில்லை. எதை ஜனங்களுக்கு போதித்தாரோ அதற்கு நற்சான்றாக, முன்மாதிரியாக, மன்னிப்பது எளிதான காரியம் அல்ல மிகவும் சிரமமானது. ஆனால் எல்லா சிரமங்களுக்கும் மத்தியில், பாடுகளுக்கும் மத்தியில் மன்னிப்பதை தேவ மைந்தன் நமக்கு கற்றுத்தருகிறார். மனுஷனால் சாதாரணமாக முடியாத காரியங்கள் இரண்டு இருக்கிறது. ஒன்று மன்னிப்பு கேட்பது, இன்னொன்று மன்னிக்கிறது. நம்மை நாம் சோதனை செய்து பார்ப்போமானால் மன்னிப்பது அத்தனை கடினமான விஷயமா? ஆம், இங்கே அநேகரால் மன்னிப்பு கேட்கவும் துணிகிறது இல்லை, மன்னிக்கவும் முடிகிறதில்லை. இந்த பழக்கம் மனிதனை நல்ல ஒரு வழிக்கு அழைத்து செல்லுகிறது. பிறரை மன்னிக்க முடியாதவன் பிறருக்கு தண்டனையை கொடுக்கிறான். சுடுவது துப்பாக்கி அல்ல, பின்னால் இருக்கும் கை சுடுகிறது. கையும் அல்ல, அதன் பின்னால் உள்ள மனம், எண்ணம் அதை செய்கிறது. இதை எல்லா மனிதர்களாலும் ஏற்றுக்கொள்ளவும் முடியும். எல்லா உணர்வுகளையும் வெளிப்படுத்துவது நம்முடைய மனம். சில உணர்வுகளை மறக்க விடாமல் இருப்பதும் அதுவே மீண்டும் நாம் நினைக்க நாம் விரும்பாத ஒன்று நம் வாழ்க்கையில் நடந்திருப்பதுதான். ஆம், ஆனால் நல்லது எவ்வளவு செய்தாலும் மிகவும் எளிதில் மறந்து விடுகிறோம். அதனால்தான் மன்னிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்கிறோம். அதனுடைய விளைவாக குடும்பத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. ஆம், மன்னிப்பது அவ்வளவு கடினமா? மத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனம், மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார். மத்தேயு பதினெட்டு முப்பத்தி ஐந்து, நீங்களும் அவனவன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால் என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார். மார்க்கு பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தில், நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஒருவரின் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கடினமான காரியத்தை அவ்வளவு எளிதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார். அவர் செய்யாத ஒன்றை நமக்கு சொல்லித்தரவில்லை. அவர் எதை நமக்கு போதித்தாரோ, எதை மக்களுக்கு போதித்தாரோ அதையே தான் அவர் சிலுவை மரத்தில் நின்று பிறருக்கு மன்னிக்கவும் செய்தார். எபேசியர் நான்கு முப்பத்தி இரண்டு, ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். கொலோசையர் மூன்று பதிமூன்று. ஒருவரையொருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைவு உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கு ஒருவர் மன்னியுங்கள். இது சாதாரண விஷயமல்ல. சொல்வதற்கு மிகவும் எளிமையாகவும் அழகாகவும் இருக்கிறது. ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அதை செய்வது என்பது மிகவும் மிகவும் கடினமான காரியத்தை கிறிஸ்து இயேசு நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார் என்றால், நாம் அவரோடு நிலைத்து இருக்க வேண்டுமானால் அவர் கொடியாகவும் நாம் அவரின் கிளைகளாகவும் இருக்கிறோம். நாம் அவரில் நிலைத்திருந்தால் அவருடைய வார்த்தை நம்மிடம் இருக்கிறது. நாம் பிற்கப்பட்டு எரிந்துண்டவர்களாக இருப்போமானால் அவருடைய நற்கிரியைகள் நமக்குள் வருவது எளிதான காரியம் அல்ல. மத்தேயு பதினெட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு. பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரமல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். உனக்கு எதிராக ஒருவன் செய்து நீ வஞ்சிக்கப்பட்டால் மன்னியாமலும் அதை மறவாமலும் உன் இருதயத்தில் வைத்திருப்பதும் பாவமே. அந்த இருதயம் தேவனின் அன்பை பெற்றுக்கொண்டது எப்படியாகும்? ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். மட்டுமல்ல, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்முடைய பாவத்தை நம்மிடமிருந்து அப்புறப்படுத்துகிறவராகவும் இருக்கிறார். சங்கீதம் நூற்றி மூன்று பன்னிரெண்டாவது வசனத்தில், மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். தானியேல் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனம், எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்புகளும் உண்டு. கேட்க அருமையாக இருக்கும் இந்த மன்னிப்பு என்ற வார்த்தை நிஜ வாழ்க்கையில் முடியவே முடியவில்லையே என்பதுதான் அநேகருடைய நிலையாக இருக்கிறது. அதற்கு விதிவிலக்கு நானும் அல்ல. ஆம், மன்னிக்க மன்னிப்பு கேட்க முடியாத பொழுது அநேக இழப்புகள் நமக்கு பின்னாக நின்று கொண்டு நம்மையும் நம்மை சார்ந்தவர்களின் வாழ்வை அபகரிக்க நின்று கொண்டுள்ளது. யாரும் அறிகிறதும் இல்லை. நடந்து முடிந்த பின்பு அழுதென்ன புரண்டென்ன லாபம்? ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனுக்கு தொந்தரவு செய்தால் பாதிக்கப்பட்டவன் பழி வாங்குகிறான். இதனால் குடும்பம் சிதைந்து பிள்ளைகளின் எதிர்காலம், சூழ்நிலை எல்லாம் மாறி அந்த குடும்பம் வீதிக்கு வந்துவிடுகிறது. காரணம் கோபம், எரிச்சல், பழிவாங்குதல். முடிவாக அங்கே மன்னிக்கப்படவில்லை, சூழ்நிலையை ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. இது மிகவும் கடினமானது ஒன்றுதான். ஏற்கனவே பாதிக்கப்பட்டவன் மன்னிக்க முடியாததால் மீண்டும் மீண்டும் இழப்பு, சமாதானம் தொலைந்தது, எழவே முடியாத நிலைக்கு தள்ளப்படும் புதிய தலைமுறைகள். யாராவது கோபப்படும் பொழுது நாமும் கோபப்பட்டால் அதன் சூழ்நிலை காரணமாக எதிர்வினை ஆற்றுகிற பொழுது விஷயங்கள் மோசமான நிலையிலிருந்து மிகவும் மோசமான நிலைக்கு தள்ளப்படுகிறது. நாம் சொல்லுவது சரியென்றால் முதலில் கூச்சலிடவும் கூரையை உடைக்கவும் வேண்டியது இல்லையே. கோபமாகவும் பேச தேவையில்லை. இப்படி கோபப்படுவதாலும் கூரையை உடைப்பதால் தானே எல்லாம் கெட்டு போகிறது. கோபம் என்பது பற்றி எரியும் நெருப்பை விட மோசமானது. நெருப்பு மற்றவைகளை எரித்து நாசம் செய்யும். கோபம் தன்னையும் தன்னை சுற்றி உள்ளவரின் மகிழ்ச்சியை எரித்து நாசம் செய்யும். பிரச்சனைகளின் வேர் புறத்தோற்றத்தில் அல்ல. பெரும்பாலான பிரச்சனைகளுக்கு காரணம் விடையை தேடுவோமானால் பிரச்சனைகள் நமக்குள் நிலையாக நிற்கும் நினைவுகள், அதைவிட மன்னிக்க முடியாத நிகழ்வுகள் மனதிலிருந்து வெளியில் தள்ள முடியாததால் அது கோபமாக கொப்பளித்து கொண்டே இருக்கிறது. பெரும்பாலானோர் கேட்கிற கேள்வி என்ன என்றால், ஏன் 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 இது எனக்கு நடந்தது, யாரால் நடந்தது, எப்படி நடத்தினார்கள் என்ற கேள்வியோடு புறப்பட்டால் நமக்கு கிடைப்பது மகிழ்ச்சியை தவிர இதர எல்லாம் இலவசமாக கிடைக்கும். அது பகை, வைராகியம், எரிச்சல், பழிவாங்குதல். அளவுக்கு மீறினால் கொலை, கொள்ளை. வாழ்க்கை மகிழ்ச்சியின் எல்லையை மீறி எல்லாம் முடிவுக்கு வரும் என்றால் எல்லாம் முடிந்தே போகும் என்பதுதான். ஆம், நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்த பிறரை மன்னிப்பது, பிறரை தன்னை போல் சிநேகிக்கிற அந்த அன்புக்கு இணையான ஒரு அன்பு. பிறரை எப்படி சிநேகிக்க வேண்டும் என்று சிலுவை மரத்தில் ஆணிகளால் அடிக்கப்பட்டும் முள்முடி தலையில் சூழப்பட்டும் எல்லை இல்லாத துன்பத்தால் வியாகுலப்பட்டு அந்தோ பரிதாப நிலையில் இருந்தாலும் மன்னித்தார், நமக்கு மன்னிக்கிறதை சொல்லியும் கொடுத்தார் என்றால் நீயும் நானும் படும் பாடுகள் எம்மாத்திரம். மன்னிப்போம், பிறர் தப்பிதங்களை மறப்போம், சிலுவையின் மேன்மையை மதிப்போம். கர்த்தர் நம் அனைவரோடும் இருந்து நம்மை ஆசீர்வதித்து அவருடைய சித்தத்தை செய்ய நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென்.